ஹலோ மக்களே, எல்லாருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சக்கரை பொங்கல் செய்யலாம் வாங்க. அரிசியும் சிறுபருப்பும் இருபது நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் வந்து இப்படி சின்ன சின்ன துண்டாக உடச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம பொங்கல் பானைக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மஞ்சள் கட்டி வச்சாச்சு. பொங்கல் பானையில் தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருந்த அரிசியும் சிறுபருப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். பொங்கல் அழகாக பொங்கி வந்துடுச்சுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் அப்படின்னு என் ஹஸ்பண்டும் என் குழந்தையும் பார்த்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. உங்கள் வீட்டில் எப்படி சொன்னீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச அந்த வெல்லத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டு ஏலக்காய் எனக்கு போதுமானது, ரெண்டு ஏலக்காய் போட்டாச்சு. அடுத்து தாளிப்புக்கு ஒரு வாணலில் நெய் ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் முந்திரி திராட்சை போட்டு வறுத்துக்கலாம் வாங்க. முந்திரியும் திராட்சையும் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கொதிச்சிட்ருக்கிற பொங்கலில் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து வடை செய்யலாம் வாங்க. ஊற வச்ச உளுந்தில் ரெண்டு மிளகா இஞ்சி துண்டு ஆட் பண்ணி மாவை இப்படி இந்த பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அடுத்து கருவேப்பிலை, கொஞ்சோண்டு சீரகம் அண்ட் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த வடை மாவை நல்லா அடித்து வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வடையை இப்படி குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆயிடுச்சு. சைட் பை சைட் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்மளுக்கு தேவைன்னா கடைசியில் நெய் போட்டு இறக்கிக்கலாம். என்னடா இது சத்தத்தையே காணோன்னு போய் பார்த்தா கீர்த்தி அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கையில் தோரணத்தை வச்சிட்ருக்கா. ஒரு ஒரு தோரணமாக அவங்க அப்பாவுக்கு எடுத்து கொடுக்குறா.
ஆமாம், பொண்ணுங்க எல்லாம் அப்பா செல்லம்தான்.
அது சரி, பொண்ணை சொன்னோன்னே அப்பா வந்துட்டார் பார்த்தீங்களா. அடடே, டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிருச்சு போல். மாவிலை, தோரணம், வேப்பிலை, பிரண்டெல்லாம் கட்டியாச்சு. நிறைவாக சாமியும் கும்பிட்டாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.